மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உணவு கட்டுப்பாட்டை ஏற்காத நிலையில் மருந்துகளை சாப்பிடுவது எந்த அளவிற்கு பயன் தரும் என்பதை நாம் அறிவோம். இன்று பல ஆவிக்குரிய மக்களின் நிலையும் அப்படித்தான் இருக்கிறது. ஆம், அவர்கள் தவறாமல் சபைக்கு செல்வார்கள். மகிழ்ச்சியாக தேவனை ஆராதித்து, பிரசங்கம் கேட்டு, வேதம் வாசித்து நன்றாகவே செயல்படுவார்கள். அதே வேளையில் தேவன் விதித்த கட்டுப்பாட்டையும் கட்டளைகளையும் கைக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் மற்றவர்களைப் போல சுபாவ நிலையில் வித்தியாசம் காட்டாமலும் இச்சை நிலைகளை கட்டுப்படுத்த விரும்பாமலும் இருப்பார்கள். இதனால் எந்த பிரயோஜனமும் ஏற்படுவதில்லை. இப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய துன்ப வேளையில் தேவன் தங்களுடைய பக்தியை கனப்படுத்தவில்லை என்று புலம்புவார்கள். தாங்கள் எப்படி வாழ்கிறோம் என்பதை சிந்திக்கவே மாட்டார்கள். எனவே இன்று தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் பக்தி என்பது நம்முடைய வாழ்க்கையில் தாக்கங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டுமென்றால் நாம் நமக்கு அவர் நியமித்துள்ள இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.